என்னமோ கஷ்டப்பட்டு படிச்சு கவர்மெண்ட் வேலை வாங்கின மாதிரி வீட்டில் இருக்க எல்லாருமே குறை சொல்லிக்கிட்டு வேலை கிடைச்சதுல இருந்து வீட்டில் இருக்க எல்லாருமே அவமானப்படுத்தி சுத்திக்கிட்டு இருந்த செந்திலோட ஆட்டத்துக்கு முடிவு கட்டுற மாதிரி இப்ப செந்தில் வந்து பத்து லட்ச ரூபா பணம் கொடுத்து தான் வேலைக்கு சேர்ந்திருக்காரு அப்படிங்கிற உண்மை தெரிஞ்சு இப்ப செந்தில் வந்து வேலை இழந்துட்டு நிக்கிறது பாக்குறக்கே நல்லா இருக்குன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. Paandian Store அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க பாண்டியன் பழனி ரெண்டு பேருமே வேலை விஷயமா வெளியே போய்கிட்டு இருக்காங்க. போய்கிட்டு இருக்கிறப்ப டக்குன்னு பாண்டியன் வந்து பைக்கை நிப்பாட்டிடுறாரு. பைக்கை நிப்பாட்டினதுமே பழனியுமே வந்துட்டு நம்ம போக வேண்டிய தூரம் இன்னும் அதிகமா இருக்கு, எதுக்கு மச்சான் இங்க நிப்பாட்டி இருக்கீங்க, யாரையும் பார்க்கணுமா, என்ன ஆச்சு அப்படி சொல்லிட்டு முடிச்சுட்டு இருக்காரு. முக்கியமான ஆளுங்க நின்னுட்டு இருக்காங்க, அவங்கள பார்க்காம போறதா அங்க திரும்பி பாரு அப்படி சொல்லிட்டு பாண்டியன் வந்துட்டு செந்தில் வேலை பார்த்துட்டு இருக்கிறத காமிக்கிறாரு. ஃபீல்டு விசிட்டுக்காக வந்திருக்க செந்தில் வந்துட்டு ரோடெல்லாம் அளந்துட்டு இருக்காரு. வெயில நின்று வேலை பார்க்கிற செந்தில பார்த்து பாண்டியன் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு இருக்காரு. நடக்கிறதெல்லாம் பாக்குற பழனி வந்துட்டு உங்க பையன் கவர்மெண்ட் வேலை பார்த்துட்டு இருக்கான், அதை பார்த்து பெருமைப்பட்டு இருக்கீங்களா மச்சான், இதுக்காக எவ்வளவு நேரம் வேணாலும் நிக்கலாம், தப்பே கிடையாது, எதுக்காக மச்சான் இங்க இருந்து தனியா நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க, இவ்வளவு தூரம் மனசுக்குள்ள சந்தோஷப்படுறீங்கல்ல, பேசாம உங்க பையனை கூப்பிட்டு நாலு வார்த்தை நல்லதா பேசலாம்ல, டேரக்டாவே கூப்பிட்டு பாராட்டலாம்ல அப்படி சொல்லிட்டு பழனி சொன்னதுமே பாண்டியனுமே வந்துட்டு நீ சொல்றதும் சரியான முடிவு தான், அந்த செந்தில போய் கூப்பிட்டு வா அப்படி சொல்லிட்டு பழனி அனுப்பிச்சு வைக்கிறாரு. பாண்டியன் மனசுக்குள்ள என்ன வச்சிருக்காரு அப்படிங்கறத புரிஞ்சுக்காம உண்மையிலே பாசத்தோட பேசுறதுக்காக தான் பாண்டியன் கூப்பிடுறாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பழனியுமே வந்து செந்தில கூப்பிடறதுக்காக போறாரு. வேலை பார்க்குற இடத்துல பழனியை பார்த்ததுமே செந்திலே சாக்காயிடுறாரு. நீங்க என்ன மாமா இங்க வந்திருக்கீங்க, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் இல்ல மாப்பிள, அங்க பாக்குற உன்னை பாக்குறதுக்காக முக்கியமான ஆள் வந்திருக்காங்க, உன்னை பார்த்து அங்க இருந்து பெருமைப்பட்டு இருக்காரு, என் மச்சானுக்கு எப்படி மனசு வந்துச்சுன்னே தெரியல, உன்னை கூப்பிட்டு வர சொல்லியிருக்காரு, உன்னை பாராட்ட போறாரா அப்படின்னு சொல்லிட்டு செந்தில கூப்பிட்டுட்டு பழனி வந்து பாண்டியன் போறாரு. உண்மையிலேயே பாராட்ட தான் போறாரு சொல்லிட்டு செந்திலுமே வந்து ரொம்ப நம்பிக்கையோட போய் முன்னாடி இருந்தா, ஏன்டா செந்தில் நீ கொடைக்கானல் போறப்ப ஒரு சொட்டர் வச்சிருந்தேல, அந்த சொட்டர் பேசாம எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல, நீ தான் சொன்னா உன்னோட ஆபீஸ்ல வந்துட்டு ஏசி கூலிங் ரொம்ப அதிகமா இருக்கும், குளுக்குளுன்னு ஆபீஸ்ல உட்காந்து வேலை பார்க்கலாம், நமக்கு கீழே பத்து பேர் வேலை பார்ப்பாங்க, நான் சொல்றத பத்து பேர் கேட்பாங்க அப்படி இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தேன். இப்ப வேற இந்த குளிர்ல வேலை பார்த்துட்டு இருக்கிற, பேசாம அந்த கொடைக்கானல் வாங்கிட்டு வந்த சொட்டரை போட்டு வேலை பார்க்க வேண்டியதானே, உனக்கு குளிர் சேராதே அப்படி இப்படி சொல்லிட்டு பாண்டியன் வந்து வம்பளுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அடிக்கிற வேலை ஏற்கனவே செந்தில் வந்துட்டு வேர்த்து விறுவிறுக்க வேலை பார்த்துட்டு இருக்காரு. இதை பார்த்துட்டு பாண்டியன் இப்படி எல்லாம் பேசுறத பார்த்ததுமே பழனிக்கு புரிஞ்சிருது, மச்சான் அப்ப பிரச்சனை பண்றதுக்காக தான் செந்தில கூப்பிட்டு வர சொல்லியிருக்காரு, நம்ம தான் புரிஞ்சுக்காம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை பெருசாக போறதை பார்த்துக்கிட்டே பழனி முழிச்சுக்கிட்டே நிக்கிறாரு. பதில் எதுவுமே பேசாம செந்திலுமே அமைதியா நின்னுட்டு இருக்காரு. இதுக்கு தான் சொல்றது மத்தவங்க வேலையை என்னைக்குமே வந்து குறைச்சு பேசக்கூடாது. இப்ப நீ பாக்குற வேலையை ஒண்ணு நான் தப்பெல்லாம் சொல்லல, ஆனா அதுக்காக நீ மத்தவங்க வேலையை குத்தி காமிச்ச பத்தியா, அதுதான் மிகப்பெரிய தப்பு. நீ என்னமோ சொன்ன ஆபீஸ்ல ஏசிக்குள்ள தான் உட்காந்து வேலை பார்ப்பேன், நான் சொல்றதை கேட்கறதுக்காக பத்து பேர் எப்பயுமே இருப்பாங்க, எனக்கு வேலை செய்யறதுக்கே பத்து பேர் இருப்பாங்க அப்படி இப்படி எல்லாம் பில்டப் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படிலாம் சொல்லிட்டு இன்னைக்கு ஏன் ரோட்ல நின்று இப்படி வேலை பார்த்துட்டு இருக்கிற, எதுக்கு வெயில்ல இருந்து வேர்க்க விறுவிறுக்க வேலை பார்த்துட்டு இருக்கிற? ஆனா நான் என்னோட கடையில சந்தோஷமா தான் இருக்கேன், இன்ன வரைக்கும் என்னோட கடையில கல்லால உட்காந்துக்கிட்டு உட்கார்ந்த இடத்துல இருந்து எந்திரிக்காம சம்பாரிச்சிட்டு இருக்கிறேன், சந்தோஷமா தான் இருக்கேன். இப்ப சொல்ல யார் நிம்மதியா இருக்கா? இதெல்லாம் நான் உன்னை குத்தி காமிக்கணுங்கிறக்காகவோ உன்னோட வேலையை குறைச்சு சொல்லணுங்கிறக்காகலாம் சொல்லல, எல்லா வேலையுமே நம்ம பிடிச்சுதான் பண்ணணும். நமக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சிருக்குங்கிறதுக்காக மத்தவங்களோட வேலையை ஏளனமா பேசக்கூடாது. நீ பண்ணதெல்லாம் தப்பு அப்படிலாம் பேசக்கூடாதுங்கிறக்காக தான் நான் அப்படி சொன்னேன். இனிமேலாவது மத்தவங்கள்ட்ட பேசுறப்ப மரியாதையா பேசணும்னு நினைச்சுக்கோ. நீ மத்தவங்க கிட்ட மரியாதையா பேசினாதான் மத்தவங்க உங்ககிட்ட மரியாதையா பேசுவாங்க. இனிமேலாவது அந்த வீம்பு பிடிக்காம வீட்டுல இருக்கவங்க முன்னாடி அதிகாரமா பேசாம இப்ப எப்படி அமைதியா இருந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறியோ அதே மாதிரி வீட்டுல வந்து பிஹேவ் பண்ண பாரு. மறுபடியும் ஏதாவது வாய் பேசிக்கிட்டு இருந்தேன்னா உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டுட்டு செந்தில பயங்கரமா டென்ஷன் ஆக்கி விட்டுட்டு பழனியை கூப்பிட்டுட்டு பாண்டியன் அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. ஏற்கனவே அவங்க அப்பா மேல பயங்கர கோவத்தோட இருந்த செந்தில் வந்துட்டு வேலை பார்க்குற இடத்துக்கே வந்து அவமானப்படுத்தவும் செந்திலோட கோவம் இன்னுமே பல மடங்கு அதிகமாயிருது. இந்த கோவத்தெல்லாம் யார் மேல காட்டுறது என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிக்கிற செந்தில் வந்துட்டு டக்குன்னு மீனாவுக்கு போன் அடிச்சிடறாரு. நீ என்ன வேலை பார்த்துட்டு இருந்தாலும் பரவாயில்ல மீனா, தயவு செய்து வெளியே வா, நான் உங்ககிட்ட முக்கியமான ஒரு விஷயம் பேசணும். நீ ஆபீஸ்ல சொன்னிய அந்த குவார்டர்ஸ் மேட்டர் என்னாச்சு? இதுக்கு மேல நம்ம தள்ளி போட்டுக்கிட்டே இருக்க முடியாது. எவ்வளவு வேகமா நம்ம குவார்டர்ஸ் போகணுமோ அவ்வளவு சீக்கிரம் போய் தான் ஆகணும். இன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா? என்னால இதெல்லாம் தாங்கிட்டு இருக்க முடியாது. நாளைக்கு நம்ம குவார்டர்ஸ் போனோம் அப்படி இப்படி சொல்லிட்டு செந்தில் வந்து ரொம்ப கொந்தளிச்சிட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க. அப்படி என்ன நடந்திருந்தாலும் பரவாயில்ல, என்னால குவார்டர்ஸ்க்கு வர முடியாது, நான் நம்ம வீட்டுல தான் இருப்பேன் அப்படி சொல்லி மீனா சொல்லிட்டு இருக்காங்க. நான் சொல்றதை நீ புரிஞ்சுக்கவே மாட்டியா மீனா? இன்னைக்கு நான் வேலை பார்க்குற இடத்துக்கு பழனி மாமா வந்திருந்தாரு. நீ வேலை பார்க்கற பார்த்து உங்க அப்பா சந்தோஷப்பட்டு இருக்காரு. உன்னை பத்தி ஏதோ பெருமையா பேசணும்னு சொல்லி கூப்பிடுறாருன்னு சொல்லிட்டு பழனி மாமா என்னை கூப்பிட்டு போனாரு. சரி, அப்பாவுக்கு உண்மையிலே மனசு மாறிடுச்சு போல, நம்ம மேல பாசத்தோட தான் பேச கூப்பிடுறாரு அப்படி சொல்லிட்டு ரொம்ப நம்பிக்கை போய் நின்றான். நான் ஃபீல்டு விசிட்டுக்காக ரோட் அளந்துகிட்டு இருந்தேன். இதெல்லாம் பார்த்து என்னை ரொம்பவே ஏளனமா பேசிட்டு போனாரு. என்னமோ ஏசி ரூம்ல வேலை பார்ப்பேன்னு சொன்னேன், இப்ப எதுக்கு வெயில்ல ரெண்டு பேருக்கு விறுவிறுக்கு வேலை பார்த்துட்டு இருக்கிற? நான் என் கடையில சந்தோஷமா கல்லால உட்காந்துக்கிட்டு நிம்மதியா என் வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்கிறேன். இப்ப நீ தான் வந்து ரோட்ல நின்று கஷ்டப்பட்டு இருக்கிற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என் கூட வேலை பார்க்கறவங்க முன்னாடி என்னை அவமானப்படுத்திட்டு போயிட்டாரு. பெத்த அப்பாவே வந்துட்டு வேலை பார்க்க முன்னாடி அவமானப்படுத்திட்டு போனா கூட வேலை பார்க்கறவங்க என்னை எப்படி மதிப்பாங்க? எனக்கு எல்லாரும் முன்னாடி பயங்கர அவமானமா போயிருச்சு. இதுக்கு மேலே எங்க அப்பா பேசுற பேசலாம் என்னால கேட்டுக்கிட்டே இருக்க முடியாது. இன்னைக்கே போய் இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும். நீ என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே எனக்கு தெரியாது. இன்னைக்கே ஆபீஸ்ல சொல்லி நாளைக்கு நம்ம குவார்டர்ஸ்க்கு போறோம், இது சம்பந்தமா இன்னைக்கு நான் வீட்டுல பேச போறேன் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்லிடுறாரு. நீங்க என்னமோ பண்ணுங்க, இந்த பிரச்சனை இதுக்கு மேல நான் தலையிட மாட்டேன். என்னால மாமா அத்தையெல்லாம் வீட்டுல இருக்க ஆளுகெல்லாம் விட்டுட்டு பிரிஞ்சு வர முடியாது, நான் நம்ம வீட்டுல தான் இருக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசி இருக்கிறப்ப மீனா போனை கட் பண்ணிடுறாங்க. பேசி இருக்கிறப்ப மீனா போன் கட் பண்ணவும் செந்திலோட கோவம் பல மடங்கு அதிகமாயிருது. அதே கோவத்தோட வீட்டுக்கு வர செந்தில் வந்துட்டு மீனா கிட்டக்கே பேசாம ரொம்ப டென்ஷனா உட்கார்ந்திருக்காரு. எதுக்காக இப்படி கோவப்பட்டு இருக்கிறீங்க? நம்ம வீட்டுல நமக்கு ஏதாவது கஷ்டத்தை கொடுக்குறாங்களா? நீங்க பொறுமையா யோசிச்சு பாத்தீங்கன்னா மாமா சொல்றதுல எந்த தப்பு இல்லைங்கிறது உங்களுக்கே புரியும். இந்த வேலை கிடைச்சதுல இருந்தே நீங்க ரொம்பவே சுயநலமா மாறிட்டீங்க. வீட்டுல இருக்க எல்லாருமே அவமானப்படுத்துறது, வேலைக்கு போறவங்க மத்தவங்க வேலையெல்லாம் அசிங்கப்படுத்துறது, இதெல்லாம் உங்களுக்கே நல்லா இருக்கா? இதெல்லாம் உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக தான் மாமா அப்படி சொல்லியிருப்பாரு. மத்தபடி அதுல எந்த ஒரு உள்நோக்கமே இருக்காது அப்படி சொல்லி மீனாமே வந்து செந்திலுக்கு பொறுமையா எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ என்ன வேணாலும் சொல்லு மீனா, கண்டிப்பா இது சம்பந்தமா இன்னைக்கு நான் அப்பா கிட்ட பேச தான் போறேன், நாளைக்கு நம்ம குவார்டர்ஸ் போக போறோம், இதுதான் என்னோட முடிவு அப்படி சொல்லிட்டு செந்தில் எப்படா பாண்டியன் வருவாரு இந்த மேட்டரை உடைக்கலாம் அப்படி சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. கரெக்டா பாண்டியனுமே அந்த டைமுக்கு வீட்டுக்கு வந்துடுறாரு. பாண்டியனோட குரலை கேட்டதுமே மீனாவை கொஞ்சம் கூட கண்டுக்காம செந்தில் பாட்டுக்கு விறுவிறுன்னு போய் பாண்டியன் பேசுறதுக்கு போய் நின்றாரு. உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், உங்களுக்கு மத்த வேலை இருந்தா எல்லாத்தையும் விட்டுருங்க, நான் சொல்றதை ஃபர்ஸ்ட் கேளுங்க அப்படி சொல்லிட்டு செந்தில் அவரை பத்தி பேச வரப்ப முக்கியமான வேலையா எது ரோடு தான் அளக்கணுமா, நைட்ல கூட அந்த வேலை எல்லாம் இருக்கும் அப்படி சொல்லிட்டு பகல்ல நடந்த விஷயத்தையே மறுபடியும் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு பாண்டியன் வந்து செந்தில் வம்புழுக்க ஆரம்பிக்கிறாரு. ஒரு பக்கம் பாண்டியன் என்ன சொல்றாருங்கிறது வீட்டுல இருக்க யாருக்குமே புரியல. இன்னொரு பக்கம் செந்தில் என்ன சொல்ல வராருன்னு புரியாம எல்லாருமே குழப்பத்தோட நிக்கிறப்ப மீனாக்கு ஆபீஸ்ல குவார்டர்ஸ் கொடுத்துட்டாங்க, இது உங்க யாருக்குமே தெரியாது, அது சம்பந்தமா தான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி செந்தில் சொன்னதுமே கோமதி ராஜி அரசின்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்க எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. என்ன சொல்ற மீனா, உனக்கு குவார்டர்ஸ் கொடுத்துட்டாங்களா? நான் உன் கூடயே தானே இருக்கேன், என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்ல, ஏன் மீனா அப்படி எல்லாம் பண்ற, நீ எங்களை எல்லாம் விட்டு பிரிஞ்சு போப் போறியா அப்படின்னு சொல்லி கோமதி கேக்குறாங்க. உடனே இந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டு தங்கமயில் வந்துட்டு அவங்க நல்ல பேர் எடுக்கணுங்கிறக்காக மீனா போட்டு விட ஆரம்பிச்சிட்டாங்க. மீனா இப்பெல்லாம் முன்ன மாதிரியே இல்ல, நம்ம தான் வீட்டுல எது நடந்தாலுமே மீனா கிட்ட ஷேர் பண்றோம். ஆனா மீனா அது வாழ்க்கையில எது நடந்தாலுமே வீட்டுல இருக்க யாருக்கிட்டுமே சொல்றதே இல்ல. மீனா ஏதோ ஒரு திட்டத்தோட தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு தங்கமயில் வந்து நல்ல பேர் எடுக்கணுங்கிறக்காக மீனா போட்டு விட ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் சோனியாமே வந்துட்டு அவங்க பங்குக்கு குவார்டர்ஸ் எல்லாம் கிடைச்சிருச்சுன்னா அப்ப நீங்க ரெண்டு பேரும் தனி கொடுத்துட போறீங்களா, அது சம்பந்தமா தான் பேச வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சோனியா ஒரு பக்கம் ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் நீங்க ரெண்டு பேரும் அமைதியா இருங்க, என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னே தெரியல, அதுக்குள்ளாட்டி ஆளுக்கு ஒன்னா சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க, முதல்ல மீனா பேசட்டும், மீனாட்ட கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து மீனா கிட்டே பேசுறாங்க.
ரொம்பவே தெளிவா பேசுற மீனா வந்துட்டு எனக்கு இந்த குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போகணுங்கிறதுல துளி அளவும் ஆசையே இல்ல. உங்க பையன் தான் இப்ப தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. ஆபீஸ்ல குவார்டர்ஸ் கொடுத்தப்ப நான் குவார்டர்ஸ் வேண்டாம்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டேன். அதெல்லாம் வேண்டாம், நீ அப்படிலாம் பண்ணக்கூடாது, நம்ம குவார்டர்ஸ் போய் தான் ஆகணும்னு சொன்னது உங்களோட பையன் தான். இது சம்பந்தமா என்னை வீட்டுல பேச சொல்லி அவர் கேட்டாரு. எனக்கு விருப்பம் இல்லாத விஷயத்தை நான் ஏன் பேசணும், என்னால அதெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லி நான் என் முடிவு அவர்கிட்ட சொல்லிட்டேன். இருந்துமே அவர் கேட்காம இப்ப நம்ம குவார்டர்ஸ் தனியா போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி பிடிவாதமா இருக்காரு. இந்த பிரச்சனை நான் இவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசணும்னு வேற சொல்றாரு. வீட்டுக்கு வந்த மருமகன் மகனை பிரிச்சு கூட்டு போயிட்டான்னு சொல்லிட்டு எல்லாரும் என்னைய தானே பேசுவாங்க. எனக்கு இது தேவையில்லாத வேலை, எனக்கு இந்த வீடு இந்த வீட்டாளுக்கு மட்டும் தான் பிடிச்சிருக்கு, என்னால வெளியே வர முடியாது, இந்த பிரச்சனை நீங்களே உங்க பையன்கிட்ட பேசிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை இருந்து மீனா ஒதுங்கிறாங்க. இன்னொரு பக்கம் செந்திலுமே வந்துட்டு மீனா சொல்றதெல்லாம் உண்மைதான், இது என்னோட முடிவு தான், மீனாக்கு இந்த பிரச்சனைக்கு சம்பந்தமே கிடையாது, என்னால இந்த வீட்டுல இருக்க முடியல, இந்த வீட்டுல ரொம்பவே கூட்டம் அதிகமா இருக்கு, இந்த சின்ன வீட்டுக்குள்ள இவ்வளவு பேர் இருக்கிறது ரொம்ப சிரமமா இருக்கு, நானும் மீனா வெளியே இருந்தா சந்தோஷமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன், அதனாலதான் நாங்க போறோம் அப்படின்னு சொல்லி செந்தில் சொல்லிட்டு இருக்காரு. உடனே பழனிமே வந்துட்டு ஒருவேளை நம்மளும் சோனியா வீட்டுல இருக்கிறனால தான் செந்தில் வீட்டை விட்டு போகணும்னு சொல்லி முடிவு எடுத்திருக்கானா, பேசாம நம்ம கூட வீட்டை விட்டு வெளியே போயிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுக்கிற பழனி வந்துட்டு நீ ஒண்ணும் கவலைப்படாத மாப்பிள்ள, வீட்டுல கூட்டமா இருக்குன்னு தானே சொல்ற, நானும் சோனியா கூட வீட்டை விட்டு போயிடுறோம், பேசாம நீங்க இங்க இருங்களே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. பழனி வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாருன்னா அவங்க அண்ணங்க வீட்டுக்கும் போக மாட்டாரு, இன்னும் வேற ஏதாவது ஒரு வீட்டுக்கு கொண்டு போயிருவாரு, அதுக்கப்புறம் நம்மளோட கஷ்டம் தான் அதிகமாகும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிற சோனியா வந்துட்டு மறுபடியும் மீனாவை போட்டு விடுறதுக்காக பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. செந்தில் பேசுறதெல்லாம் பார்த்தா இது செந்திலோட விருப்பம் மாதிரியே தெரியல, மீனா தான் செந்தில வெளியே கூட்டு போகணுங்கிறக்காக இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்குமோன்னு எனக்கே டவுட்டா இருக்கு அப்படின்னு சொல்லி சோனியா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே சோனியா மேல பயங்கர கோத்தோட இந்த மீனா வந்துட்டு உங்களுக்கு இதுல தலையிறதுக்கு எந்த ஒரு உரிமையுமே இல்ல, அத்தை மாமா செந்தில் இவங்க மூணு பேர் பேசிக்கிட்டோம், இதுல எதுக்கு நீங்க தலையிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாமே வந்து சோனியா பிடிச்சு பயங்கரமா திட்டிடுறாங்க. நடக்கிற பிரச்சனை எல்லாம் பாக்குற பாண்டியன் வந்துட்டு கோமதி கிட்டே தெளிவாவே சொல்லிடுறாரு, இவங்க ரெண்டு பேர் தனி கொடுத்தன போறதுல எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்ல, அவங்க குவார்டர்ஸ்க்கு போனாலும் சரி தனி வீடு பார்த்து போனாலும் சரி இந்த பிரச்சனையில நான் தலையிடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் எந்திரிச்சு போயிடுறாரு. இருந்துமே மனசு கேட்காம காலையில எந்திரிச்சுமே மீனா வந்துட்டு ஆபீஸ் போறதுக்கு முன்னாடி பாண்டியன் நிப்பாட்டி நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. என்னால அந்த குடும்பத்தை பிரிச்சுலாம் போக முடியாது மாமா, எனக்கு இங்க இருக்கணுங்கிறதா ஆசையா இருக்கு, இது எல்லாமே உங்க பையனோட முடிவு தான் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லிடுறாங்க. பரவாயில்ல மீனா, எனக்கு இதெல்லாம் தெரியாமையா இருக்கும், செந்தில் ஒரு ஆர்வத்திலையும் நான் அவனை அசிங்கப்படுத்துறேங்கிற நினைப்புலையும் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான், அவன் ஆசைப்பட்டபடி நீங்க கொஞ்ச நாள் வெளியவே இருங்க, அவனுக்கான எப்ப மனசு மாறுதோ அப்ப வீட்டுக்கு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனுமே அங்க இருந்து கிளம்பி போயிடுறாரு. இந்த பிரச்சனைக்கெல்லாம் மத்தியில செந்தில் வந்து எந்த வேலையை நம்பி குவார்டர்ஸ் போலாம் சொல்லி நினைச்சுக்கிட்டு இருந்தாரோ இப்ப அந்த வேலைக்கே வேட்டு வைக்கிற மாதிரி சோனியா நடந்த பிரச்சனை எல்லாத்தையுமே வந்து சக்திவேல் சொல்லிடுறாங்க. இந்த வாய்ப்பை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிற சக்திவேல் வந்துட்டு செந்தில் வந்து லஞ்சம் கொடுத்து தான் வேலைக்கு சேர்ந்திருக்காரு, பத்து லட்ச ரூபாய் பணம் கொடுத்து தான் அந்த வேலையில இருக்கா அப்படிங்கிற உண்மையை மேல இடத்துல கம்ப்ளைண்ட் பண்ணி தெரிய வச்சிடறாரு. பணம் கொடுத்து தான் செந்தில் வேலைக்கு சேர்ந்திருக்காருங்கிற உண்மை தெரிஞ்ச உடனே செந்தில வேலையை விட்டே நிப்பாட்டிடுறாங்க. இவ்வளவு கஷ்டப்பட்டு போராடினது இந்த வேலைக்காக தான், கடைசியில இந்த வேலையும் போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் அடுத்து என்ன பண்றது தெரியாம குழப்பத்தோட நின்று இருக்கிறாரு. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து பணம் கொடுத்து வேலைக்கு சேர்ந்த இந்த செந்திலோட ஆட்டத்துக்கு முடிவு கட்டுற மாதிரி செந்திலோட வேலை போயிட்டாலே செந்தில் இந்த அளவுக்கு வாய் பேசுறதெல்லாம் விட்டுட்டு அவரோட சுயநலெல்லாம் விட்டு திருந்திருவாருன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.